அத்தியாயம் ஐம்பது. அருண்மொழி, உடைவாளின் மீது அடிக்கடி கை வைப்பவன் முட்டாள். இந்த சபைக்கு வரும்போது உடைவாள் இல்லாமல் வருவதற்கே நீ கற்றுக்கொள்ள வேண்டும். குந்தவையின் பேச்சு திடமாய் இருந்தது. ஏன் அக்கா? இங்கே வாக்கு சாதுர்யம், தைரியமும் அறிவும் சூட்சமும் தான் சோழ தேசத்தை ஆட்சி செய்கின்றன. உடைவாளுக்கு ஒரு மரியாதையும் இல்லை. ஒற்றர்கள், ஒற்றர்கள், ஒற்றர்கள் என்று இரவு முழுதும் சோழ தேசத்தில் ஒற்றர்கள் அலைகிறார்கள். யார் எங்கு போகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்ற செய்தி பரிமாறிக்கொண்டே இருக்கப்படுகிறது. எவரையும் நம்ப முடியவில்லை. அரசியலில் இது சகஜம்தானே அக்கா? ஆனால் இந்த அளவுக்கு அதிகமாகி போய்விட்டது தம்பி. பிரம்மராயரின் உரத்த குரல் குற்றச்சாட்டிற்கு பிறகு செம்பியன் மாதேவி அமைதியாக இருந்தார். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து பிரம்மராயரே, கடைசியில் என் தலையிலேயே நீங்கள் கை வைத்து விட்டீர்களே. கண்டராதித்யர் நாடு விட்டு காடு போனதற்கு காரணம் நான் தான் என்று நீங்கள் சபையில் பேசிவிட்டீர்கள் அல்லவா? சரி, இதை கேட்கிறேன். இதை நான் ஏற்பதற்கும் மதுராந்தகருக்கு இளவரசர் பட்டம் கட்டுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என் கேள்விக்கு பதிலளிக்கப்படவில்லை. சுந்தர சோழருக்கு பிறகு இளவரசர் பட்டம் கட்டி பட்டத்திற்கு வரவேண்டிய நபர் யார்? மதுராந்தகனா, ஆதித்ய கரிகாலனா? ஆதித்ய கரிகாலன் தான் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று விழுப்பரையர் கேட்க, இந்த சபையிலிருந்து வெளியேறுவேன், பிறகு சோழ தேசத்தில் இருந்தும் வெளியேறுவேன். என்ன என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? நீ என்ன பேசுகிறாய் என்று புரிந்து கொண்டிருக்கிற இருக்கிறாயா விழுப்பரையா? இந்த வம்சம் எப்படி வளர வேண்டும் என்று நீ தீர்மானிக்கும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டதே. ஆதித்ய கரிகாலன் தான் அரசன் என்று தீர்மானித்து விட்டால் சோழ தேசம் துவம்சப்படும், அமைதி கெடும். சோழ தேசம் விட்டு போவேன் என்றவுடன் பதறினீர்களே, நான் எங்கு போவேன் என்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? அதையும் சொல்லி தொலைத்து விடுங்கள். பிரம்மராயர் எழுந்து நின்று கேட்டார். பாண்டிய தேசம் போவேன்.
சகலரும் தலையில் அடித்து கொண்டார்கள், கண் மூடிக்கொண்டார்கள், உடம்பு முறுக்கினார்கள், பெருமூச்சு விட்டார்கள், பல் கடித்தார்கள், தொடையில் அடித்து கொண்டார்கள். உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? மதுராந்தகனுக்கு இளவரசர் பட்டம் கட்ட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு வேறு எந்த வழியிலும் தெரிவிக்க என்னால் இயலவில்லை. எனவே அதை இவ்விதமாக தெரிவிக்கவே நான் முயன்றேன். நான் இன்னும் எந்த இடத்திற்கும் போய்விடவில்லை. போக நீங்கள் நிர்பதிக்க நிர்பந் நிர்பந்திக்காத பட்சத்தில் நான் இங்கேயே இருந்து இந்த சோழவள நாட்டை மேம்படுத்துவேன் என்று இந்த சபையிலே உறுதி கூறுகிறேன். சொல்லிவிட்டு செம்பியன் மாதேவி லேசாக சிரித்தார். சபை அவரை வெறுப்போடு பார்த்தது. அரசவை அரியாசனத்தில் அமர்ந்து சகலரும் பேசுவதை கவனித்து கொண்டிருந்த சுந்தர சோழர் மெல்ல கண்களை மூடிக்கொண்டார். சற்று இடப்பக்கம் சரிந்து உட்கார்ந்து கொண்டார். சேடிப்பெண்கள் அருகே ஓடி வந்தார்கள். வயது முதிர்ந்த ஒரு தாதி மன்னருக்கு அருகே வந்து என்ன செய்கிறது என்று கேட்க மன்னர் மயக்கம் வருவதாக கூறினார். இந்த அந்த வயது முதிர்ந்த தாதி திரும்பி பிரம்மராயரை பார்த்து அரசருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை சைகையில் சொல்ல அரசரை அழைத்து போகுமாறு பிரம்மராயர் அதே விதமாய் சைகையில் கட்டளையிட்டார். திரும்பி கேரளாந்தக விழுப்பராயரை பார்த்தார். விழுப்பராயரும் அவருடைய கட்டளையே ஆமோதித்தார். இதையும் கூர்மையாக பார்த்த செம்பியன் மாதேவி கண்களை மூடி பல் கடித்தார். இவை அனைத்தையும் அருண்மொழியும் குந்தவையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். கடவுளே, பாட்டிக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருகிறது? அதுவும் பிரம்மராயரை கண்டால் அவரால் சகித்து கொள்ள முடியவில்லையே, ஏன்? பாட்டிக்கு ஆட்சி செய்யும் ஆசை வந்துவிட்டது. தனக்கு கீழே புவனம் முழுவதும் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். வேறு எவரையும் தன்னை எதிர்பார்த்து எதிர்த்து பேசிவிடக்கூடாது என்பதில் விருப்பமாக இருக்கிறார். பேசினால் தண்டனை தர வேண்டுமென்று ஆத்திரப்படுகிறார். பாட்டிதான் பேசுகிறாரா அல்லது பாட்டிக்கு பின்னால் வேறு யாராவது நின்று பாட்டியை பேச வைக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அக்கா, அப்படியும் இருக்குமா? பாட்டியை பேச வைக்கிறவர்கள் யாராக இருக்கும்? அருள்மொழி, வெறும் கேள்விகளை மட்டுமே கேட்பது உன்னுடைய தொழில் என்று தயவு செய்து எண்ணிக்கொள்ளாதே. எல்லா கேள்விகளுக்கும் பதில் என்னிடம் இருக்கிறது என்னும் நீ நினைத்து கொள்ள வேண்டாம். நான் கேள்வி கேட்டேன், அதற்கு அர்த்தம் எனக்கு பதில் தெரியும் என்று அல்ல, அது என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக கேட்டேன்.
பேசுகிற பொழுது எந்த அவசரமும் இல்லாமல் என்ன பேசுகிறோம் என்று தெரிந்து கொண்டு பேசு சுள்ளென்று குந்தவை சொல்ல அருள்மொழி முகம் சுருங்கி போயிற்று. அருள்மொழி, தயவு செய்து என்று குந்தவை அருள்மொழியின் தோளில் கை வைக்க, எனக்கு புரிகிறது அக்கா, நீ அருமையாக சொல்லிக் கொடுத்தாய். இனிமேல் அவசியமில்லாமல் ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன். தயவு செய்து நீ மன்னிப்பு கேட்க வேண்டாம். உன்னிடமிருந்து நான் பல விஷயங்கள் கற்றுக்கொள்கிறேன் அக்கா. உன்னை போல் பொறுமையாகவும் அழகாகவும் திறமையாகவும் சொல்லிக் கொடுக்க வேறு எவரும் எனக்கு இல்லை. இவையெல்லாம் நான் அப்பாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அப்பாவை நெருங்கக்கூட முடியவில்லை. எந்த நேரமும் மருத்துவர்களும் தாதிகளும் சூழ்ந்து கொண்டிருக்கும் போது நான் என்னவென்று தொந்தரவு செய்வது? எப்படி போய் கேட்பது? உன் அருகே உட்கார்ந்து உன்னை இம்சைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அடடா, இதை விட சந்தோஷமான இம்சை ஏதேனும் உண்டா அருண்மொழி? உனக்கு சொல்லிக் கொடுக்கிற பொழுது எனக்கு பரவசம் ஏற்படுகிறது. ஆனால் கற்றுக் கொடுக்கும் போது சில சமயம் கண்டிப்புகள் முக்கியம் என்பதையும் புரிந்து கொள். நான் கோபப்பட்டு உன்னிடம் பேசவில்லை, கண்டிப்பாக பேசுகிறேன். கட்டாயம் நீ கற்க வேண்டும் என்கிற விஷயத்தை இப்படி கோபமாக வெளிப்படுத்துகின்றேன். புரிகிறது அக்கா, நீ என்னிடம் கோபமாக பேசலாம். அதற்கில்லை அருண்மொழி, எதிர்கால சோழ மன்னனிடம் நான் கோபமாக பேசுகிறேனா என்கிற கவலையும் வருகிறது. அக்கா, நான் இன்னும் இளவரசன் கூட இல்லை. எனக்கெதற்கு நீ தேவையில்லாமல் அரசு பட்டம் கட்டி ஒரு மரியாதையும் தருகிறாய்? ஹ, இளவரசு பட்டம் உன்னை தேடி வரும். அரசு பதவியும் உன் காலடியில் நின்று கதறும், எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று. மொத்த சோழ தேசமும் கதறிய பிறகு அதை தூக்கி உன் தோளில் வைத்து கொண்டு உலகம் முழுதும் பவனி வரப்போகிறாய். என்னக்கா மறுபடியும் ஜோசியமா? ஜோசியம் பார்க்க வேண்டியதுதான். ஆனால் இவ்வளவு திடமான நம்பிக்கைதான் அதில் வைப்பது நல்லதல்லவே. ஏன் வைக்கக்கூடாது அருள்மொழி? என்ன நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதன்படி நடந்திருக்கிறது. சொன்னபடி நடந்திருப்பதால் சொல்வதும் நடக்கும் என்று தோன்றுகிறது. வேறு என்னக்கா சொல்லியிருக்கிறார்கள்? செய்கிற செயலை நீ செய்வாய். உன்னுடைய புகழ் சந்திர சூரியர்கள் இருக்கும் வரை நிற்கும். இப்படி ஒரு ஜாதகம் ஆயிரம் வருடமாய் வந்ததே இல்லை. இது புதுமையாய் விஷ்ணுவின் ஜாதகம் போல் இருக்கிறது. உன்னுடைய அம்சங்களில் சில ரேகைகள் இருக்கும், சில மச்சங்கள் இருக்கும். அவையெல்லாம் திருமாலின் அம்சத்தை நிரூபிப்பவை.
எனவே உன்னை கடவுளாக மக்கள் தொழுவதும் நீ அவர்களை காப்பதும் நிச்சயம் நடக்கும். என்னக்கா, என்னை பற்றி மட்டும்தான் ஜோசியம் கேட்டுக்கொண்டு வருகிறாயா? உன்னை பற்றி எதுவும் கேட்கவில்லையா? உனக்கு எப்பொழுது திருமணமாகும்? திருமணத்திற்கு உண்டான பருவத்தை தாண்டி ஆறேழு வருடங்கள் ஆயிற்று. நீ இன்னும் அசையாமல் அப்படியே கன்னியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அருண்மொழி, இதென்ன அதிக பிரசங்கித்தனமான பேச்சு? யார் இப்படி உனக்கு பேச கற்றுக் கொடுத்தது? பிரம்மராயர் வீட்டிற்கு போயிருந்தேன். பிரம்மராயர் வீட்டில் அவர் துணைவியார் இப்படி பேசினார். அந்த பேச்சு வழக்கு நன்றாக இருந்தது. அதையே நான் உன்னிடமும் பிரயோகித்தேன். அந்தணர்கள் எப்போதும் அலுப்பாகத்தான் பேசுவார்கள். நாம் அப்படி பேசலாகாது. எனக்கு திருமணம் முக்கியமில்லை. சோழ தேசத்தின் நலன் முக்கியம். சோழ தேசத்தின் நலனை காக்க எவர் முன் வருகிறாரோ அவரை தான் நான் திருமணம் செய்து கொள்ள முடியுமே தவிர, ஏதோ ஒரு தேசத்தின் இளவரசனை திருமணம் செய்து கொண்டு ஏதோ ஒரு தேசத்தில் எந்த பிடிப்பும் இல்லாமல் குடித்தனம் பண்ண என்னால் ஆகாது. அப்படி குடித்தனம் செய்பவர்களால் குழப்பங்கள் தான் ஏற்படும். செம்பியன் மாதேவி அப்படிப்பட்டவர் என்கிறாயா? இல்லை, மதுராந்தகருக்கு ஒரு மனைவி வந்து வாய்த்திருக்கிறார் பார். வெறும் அந்தப்புற பதுமையாக இருக்கிறார். இந்த தேசம் பற்றியும் இங்குள்ள மக்கள் பற்றியும் கலாச்சாரம் பற்றியும் அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படி வாழ என்னால் முடியாது. சரி, எனக்கு புரிகிறது. ஆனால் எப்பொழுது வாழப்போகிறாய், எவருடன் வாழப்போகிறாய் என்று ஜோசியரிடம் கேட்டுக்கொண்டு வரக்கூடாதா? கேட்கவில்லை தம்பி, உண்மையாகவே கேட்கவில்லை. ஆனால் அவராகவே ஒரு விஷயம் சொன்னார். அப்படியா? என்ன அது? மெல்லியதாய் ஒரு வெட்கம் குந்தவையின் முகத்தில் படர்ந்து அடங்கியது. அக்காவின் வெட்கத்தை அருள்மொழி வியப்புடன் பார்த்தார். உனக்கு புருஷன் வந்து கொண்டிருக்கிறான். குருபலன் வந்துவிட்டது. இன்னும் மூன்று மாதங்களில் நிச்சயம் திருமணமாகும். உனக்கு பிடித்தவரே வருவார் என்று அவராகவே சொன்னார். இது சொல்லி எத்தனை நாள் ஆயிற்று? ம், மூன்று மாதங்கள் முடிந்துவிட்டன. ஆஹா, அப்படியானால் மிக சமீபமாக எங்கேயோ என் அக்காவின் புருஷர் இருக்கிறார். அவரை நான் பார்க்க வேண்டுமே என்று அருண்மொழி நாடகமாய் பரபரக்க குந்தவை வாய் விட்டு சிரித்தாள். அவளுக்குள் ஒரு குதூகலம் எகிரிற்று.
அருள்மொழி, நான் திருமணம் செய்து கொண்டு என் புருஷனோடு வெளியூர் போய்விட்டால் நீ என்ன செய்வாய்? அக்கா, சிறிது நாள் ஏங்குவேன், வருத்தப்படுவேன். ஆனால் எப்படியாவது சமாளித்துக் கொள்வேன். நீ சுகமாக இருப்பதற்கே போயிருக்கிறாய் என்று தெரிய மிகுந்த ஆனந்தத்தோடு நீ இல்லாத தனிமையை அனுபவிப்பேன். நீ எப்படி இருக்கிறாய் என்று ஒற்றர்களையோ தூதுவர்களையோ அனுப்பி விசாரித்து கொண்டிருப்பேன். நாள் கிழமைகளில் உன்னை வந்து பார்த்து நமஸ்கரித்து உன்னுடைய உறவை பலப்படுத்திக் கொள்வேன் என்று அருள்மொழி தொடர்ந்தான். அக்கா, அப்பாவிற்கு என்ன ஆயிற்று என்று பார்க்க வேண்டாமா? மயக்கம் வருகிறது என்று போயிருக்கிறாரே. அரசருக்கு அந்த பேச்சு பிடிக்கவில்லை. செம்பியன் மாதேவி பேச்சை நிறுத்த வேறு வழி தெரியவில்லை. சபை கலையட்டும் என்று நடுவே சொல்வதற்கு பதில் மயக்கம் வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். உண்மையில் அவருக்கு மயக்கம் எதுவும் இல்லை. அரண்மனையில் அந்த புறத்து உப்ரிகையில் தனியே உட்கார்ந்து வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருப்பார். அப்பா வேகமாக முடிவு ஏன் எடுக்க மாட்டேன் என்கிறார்? ஒரு விஷயம் புரிந்து கொள். உண்மையில் ஆதித்ய கரிகாலனுக்கு சோழ சாம்ராஜ்யத்தில் எந்த உரிமையும் இல்லை. அப்படி உரிமை வேண்டும் என்று கேட்டால் சோழ சாம்ராஜ்யத்தை வடக்கு தெற்காக பிரித்து என் சோழ தேசத்தை வடக்கு தெற்காக பிரித்து அல்லது கிழக்கு மேற்காக பிரித்து பாதி பாதியாய் கொடுத்து அரசாள வேண்டியிருக்கும். இதைவிட கேவலம் வேறெதுவும் இல்லை. எப்பொழுது இப்படி கோடு போட்டு பிரிக்கப்பட்டதோ அப்போது மக்கள் பிரிந்து போவார்கள். மக்கள் பிரிந்து போனால் வரலாறு காணாத வகையில் பெரிய சண்டை மூளும். பரஸ்பரம் அடித்து கொள்வார்கள். ஒரு கோடு தாண்டி இவன் வந்துவிட்டான் என்றும் அவன் வந்துவிட்டான் என்றும் ரணகளம் ஏற்படும். சோழ மண்ணிலேயே சோழ மக்களையே ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொள்ளும் கேவலம் ஏற்படும். தமிழ் பேசுகின்ற இனமான சேரர்களும் பாண்டியர்களும் பிரிந்திருப்பது போதாதா? நாம் வேறு பிரிந்திருக்க வேண்டுமா? எனவேதான் சோழ தேசத்தை பிரிக்கக்கூடாது என்பதில் சுந்தர சோழர் மிக மிக கவனமாக இருக்கிறார். அதே சமயம் மதுராந்தகனுக்கு பட்டம் கொடுக்க வேண்டிய அவசியத்தையும் உணர்ந்திருக்கிறார். மதுராந்தகனுக்கு பட்டம் கொடுக்காவிட்டால் மக்களிடையே செய்தி பரவி சுந்தர சோழர் செய்த அநியாயம் என்று தனியே ஒரு கதையும் கட்டுவார்கள். வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு அவமானமாக இது போய்விடும் என்றும் சுந்தர சோழர் அஞ்சுகிறார்.
மதுராந்தகருக்கு பட்டம் கொடுத்துவிட்டு போகட்டுமே. நானும் அண்ணாவும் எல்லைப்புறத்தில் வீடுகளில் அமர்ந்து கொண்டு வீரர்களோடு சந்தோஷமாய் இருக்கலாமே. இல்லை, எந்த வீரனாலும் எல்லைப்புறத்தில் மட்டும் சந்தோஷமாய் இருந்துவிட முடியாது. தான் உயிர் கொடுத்து காப்பாற்றுகின்ற எல்லையே எவனோ சம் சம் சம்பதம் சம்மதம் இல்லாமல் ஒருவன் ஆட்சி செய்கின்றான் என்ற நினைப்பு வந்துவிட்டால் உன்னால் அங்கு உட்கார முடியாது. அங்கே உட்கார்ந்திருக்கிற நீ வீரம் செறிந்த உன்னுடைய போர்க்களை போர்களினால் மக்களின் மனதை பிரித்துவிட்டு ஊர்வலமாக தலைநகர் நோக்கி வந்தால் மக்கள் ஆரவாரிப்பார்கள், குதூகலிப்பார்கள், மாலை போடுவார்கள், கொண்டாடுவார்கள். அதை இங்கே உட்கார்ந்து ஆட்சி செய்பவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. எனவே இந்த பிரச்சனை தீர்வதற்கு வேறு என்ன வழி? அருள்மொழி குறுக்கே புகுந்து வேகமாக கேட்டார். இதற்கொரு தீர்வு உண்டு. சொல்லுங்கள் அக்கா. சோழ தேசத்தை மதுராந்தகனுக்கு கொடுத்து அரசனாக அரசனாக்கிவிட வேண்டியது. ஆகா, செய்துவிடலாம். பாண்டிய தேசத்தை ஆதித்ய கரிகாலனுக்கு கொடுத்து அங்கே அவனை அரசனாகி விட வேண்டியது. ஆகா, அதுவும் எளிது. நீ சேர தேசத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்பது என் விருப்பம். நிலமும் நீர்வளமும் கடுமையாய் உழைக்கும் மக்களும் கொண்ட அந்த தேசத்தை நீ பராமரித்தால் மிக உன்னதமான ஒரு நிலைக்கு சேர தேசம் வந்துவிடும். பரதகண்டத்தில் தென்மேற்கு மூலையில் இருக்கின்ற இந்த அற்புதமான பிரதேசம் உன்னுடைய ஆட்சியில் சிறந்த முறையில் வளர்ந்து நல்ல விஷயங்களை கற்று சரித்திரத்தில் அழியா இடம்பெறும். அக்கா, சேரர்களுக்கு என்று மன்னர் இருப்பாரே, நம்முடைய வலிமையால் நான் அங்கு போய் அமர்ந்து சேரனாக மாறிவிட முடியுமே, மாறிவிட வேண்டுமே. அப்படி எப்படி அக்கா? என்னை சோழ தேசத்தை தேசத்தான் என்று தானே பார்ப்பாய்? இல்லை, ஒரு மக்களை அவர்களோடு கலந்து மாற்றுவது எளிது. வேற்று மொழி பேசுகிறவர்கள் இங்கு வந்து தமிழ் மொழியை தெரிந்து கொண்டு முற்றிலும் தமிழ் மக்களோடு கலந்து பழகி தமிழ் மக்களின் இதயத்தை பிடித்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். யாரக்கா? பிரம்மராயர். அவருடைய இடம் சோழ தேசம் அல்ல. அவருடைய மூதாதையர்கள் வடக்கே ஜெகநாதபுரத்திலிருந்து வந்தவர்கள். ஜெகநாதர் என்கிற மரத்தாலான தெய்வத்தை வழிபடுகிறவர்கள். அங்கு வலிமை மிக்க அந்தணர் கூட்டம் ஒன்று இருக்கிறது. அங்கிருந்து வந்த பிரம்மராயர் கிருஷ்ண கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் இங்கு வந்து இந்த மக்களோடு கலந்து பேசி இங்கு சேனாதிபதியாக அமர்ந்து விடவில்லையா? வீட்டுக்குள் மட்டும் ஜெகநாத வழிபாடு வைத்துக்கொண்டு வெளியே எல்லா கோயில்களுக்கும் போய் வரவில்லையா? சிவனுக்கு கோயில் எழுப்பவில்லையா? அப்படி நீயும் செய்துவிடலாம். ஏன் பழுவேட்டரையர் தஞ்சையை சேர்ந்தவரே இல்லையே? பழுவூரில் குறுநில மன்னராக இருந்த பழுவேட்டரையர் இங்கு வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் முற்றிலும் தன் குடும்பத்தை இங்கே கொண்டு வந்து விடவில்லையா? அக்கா, இப்படி நடக்கும் என்று குடந்தை ஜோசியர் சொன்னாரா? இல்லை, ஜோசியமும் இல்லை. இது என் கனவு. ஆனால் எனக்கு பிடிக்கவில்லையே. இந்த மண்ணை விட்டு, இந்த காவேரி கரையை விட்டு, இந்த வளமான பூமியை விட்டு, இந்த மக்களை விட்டு என்னால் எங்கும் போக முடியாது. ஒரு சாதாரண உபசேனாதிபதியாய் பழையாறையில் இருப்பேனே தவிர மதுராந்தகருக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்துவிட்டு தஞ்சையில் அவர் ஆட்சி செய்ய அவருக்கு சிறிதளவும் என் மீது சந்தேகம் ஏற்படாத வண்ணம் ஒதுக்குப்புறமாய் உடையார்குடியில் வாழ்வேனே தவிர ஒரு நாளும் சேரதேசம் போக மாட்டேன். அங்கு போய் அமர்ந்து விட மாட்டேன். இது என்னுடைய இடம், இது என்னுடைய பூமி. இங்கு அரசராக வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் இதற்கு அந்நியனாக வேண்டும் என்று யாரேனும் நினைத்தால் நான் மிக பொல்லாதவனாக இருப்பேன். அருண்மொழியை நாடு கடத்த வேண்டும் என்று யாரேனும் திட்டமிட்டால் அவர்களை அழித்து விட்டுத்தான் வேறு வேலை பார்ப்பேன். என்னையும் என் தமக்கையையும் கூட பிரித்து விடலாம். என்னையும் என் தஞ்சை மண்ணையும் எவராலும் பிரிக்க முடியாது. கடும் குரலில் கோபமா கோபமாக விழிகள் சிவக்க அருள்மொழி சொல்ல புன்சிரிப்புடன் குந்தவை அருள்மொழியை பார்த்தாள். எழுந்து வந்து அவன் தலையில் கை வைத்தாள். உத்தமனே, வாழ்க நீ. உன்னுடைய வீரம் என்னை நிறைவடைய செய்கிறது, நிம்மதியை தருகிறது. என் தம்பி சாதாரணமானவன் இல்லை என்று ஜோசியர் சொல்வதை நம்பினாலும் கண்ணெதிரே கண் சிவக்க என்னையும் என் மண்ணையும் பிரிக்க முடியாது என்று வீராவேசமாய் சொல்கிற உன்னை பார்க்கிற பொழுது சோழ தேசத்தின் பெருமையெல்லாம் என் கண்முன்னே பவனி வருகின்றன. இப்பொழுது சொல்கிறேன், உன்னையும் சோழ அரண்மனையையும் சோழ அரியணையையும் எவரும் பிரிக்க முடியாது. அவை உனக்கே.
தமக்கையும் தம்பியும் பேசிக்கொண்டு கொண்டே அரண்மனைக்குள் நுழைய பழையாறையின் ஒற்றர் தலைவர் அருகே ஓடி வந்தார். கையில் சிறு ஈட்டி இருந்து இருந்தது. வணங்கினார். அம்மா, பிரம்மராயர் உடனே சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். இந்த சந்திப்பு அரசியல் சந்திப்பாக இல்லாமல் ஆலயத்தை பற்றி பேசுகிற சந்திப்பாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். எனவே கையோடு ஒரு சிலையையும் சிற்பியையும் கொண்டு வருகிறார். அந்த சிலையையும் சிற்பியையும் நீங்கள் பார்த்துவிட வேண்டும். அருகே அருள்மொழியும் இருக்க வேண்டும். அதை பற்றி பேசுவதற்குள் நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல். அரண்மனைக்குள் நுழைந்த குந்தவை பிரம்மராயருக்கு ஆசனம் போடவும் கீழே பெரிய கம்பளம் விரிக்கவும் ஏற்பாடு செய்தாள். கம்பளத்தின் மீது பெரிய மணப்பலகையை வைக்கச் சொன்னாள். மணப்பலகையில் கோலம் போட சொன்னாள். அருள்மொழியை எதிரில் உள்ள ஆசனத்தில் அமர வைத்தாள். கைத்தட்டி சில வீரர்களை அழைத்தாள். யாரும் அருகே நெருங்காத வண்ணம், எவரும் ஒற்றை ஒற்றை அறியாத வண்ணம் கவனமாக இருங்கள். சந்தேகமாக இருப்பவர்களை மிக வேகமாக அப்புறப்படுத்துங்கள் என்று கண்ட கட்டளையிட்டாள். சேடிகள் எவரும் அருகே வரவேண்டாம் என்று கண் கடுமையாக கட்டளையிட்டாள். பிரம்மராயர் அரண்மனைக்குள் நுழைந்தார். அவருக்கு பின்னால் ஒரு சிறிய பல்லக்கில் படுக்க வைக்கப்பட்ட சிலை சிலை துணி மூடப்பட்டு எடுத்து வரப்பட்டது. பல்லக்கு இறக்கப்பட்டது. சிலை அள்ளி எடுக்கப்பட்டது. கம்பளத்திற்கு நடுவே உள்ள மணப்பலகையில் நிற்க வைக்கப்பட்டது. வெள்ளை வெளையரென்று ஒரு புது மாதிரி கல்லான விநாயகர் சிலை அது. இரண்டு முழத்துக்கும் அதிகமான உயரம் இருந்தது. மிக கலையாக இருந்தது. மிக கம்பீரமாக இருந்தது. இடுப்பை சுற்றி ஒரு துணி சுற்றப்பட்டிருந்தது. பிரம்மராயர் தேரிலிருந்து இறங்கி உள்ளே நுழைந்தார். குந்தவைக்கு வணக்கம் சொன்னார். அருள்மொழி என்று கையை நீட்டினார். அருள்மொழி அருகே வருக அணைத்து கொண்டார். குந்தவை, இந்த சிலையை பார்த்தாயா? மிக அற்புதமான ஒரு கல்லினால் செய்யப்பட்டிருக்கிறது. வெயில் ஏற ஏற சிலை வெண்மையாகிறது. வெயில் குறைய குறைய சிலை கருமை அடைகிறது. மழைக்காலங்களில் சிலை மிக கருப்பாக இருக்கிறது. நிறம் மாறும் சிலையை நீ பார்த்திருக்கிறாயா? பார்க்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தேன்.
அடடே, யாரது? வெள்ளை துணியாலும் கண்ணாடியாலும் இந்த பிம்பத்திற்கு வெளிச்சம் கொடுங்கள் என்று சொல்ல பல்லக்கு தூக்கி வந்தவர்கள் அவ்விதம் செய்தார்கள். பிள்ளையார் மீது வெளிச்சம் சிதறப்பட்டது. பிள்ளையார் இன்னும் வெள் வெள்ளையாவதை அவர்கள் தெளிவாக உணர்ந்தார்கள். இப்பொழுது வெளிச்சத்தை நீக்கி விடுவோம். சுற்றி திரைசீலை போட்டு இருட்டாக்கி விடுவோம். பளிச்சென்று அரண்மனையில் உள்ள திரை சீலைகள் இழு இழுக்கப்பட்டன. கதவுகள் சாத்தப்பட்டன. ஜன்னல்கள் மூடப்பட்டன. எங்கிரு எங்கிருந்தெல்லாம் ஒளி வந்ததோ அந்த ஒளியெல்லாம் நிறுத்தப்பட்டு இரண்டு மூன்று அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டன. பிள்ளையார் கண்ணங்கரேல் என்று காட்சியளித்தார். என்ன அதிசயம்! அருள்மொழியும் குந்தவையும் வியந்தார்கள். அம்மா, இந்த அதிசயத்தை காட்ட மட்டும் நான் இங்கு வரவில்லை, உங்களோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் என்று சொன்ன பிரம்மராயரை அவர்கள் இருவரும் உற்று கவனிக்கத் துவங்கினார்கள். ஐம்பதாவது அத்தியாயம் முடிவடைந்தது.